இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு அதிமுக்கியமான நாளானது சமீபத்தில் வந்தது. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய ஏழாம் தேதி. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாளாக வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாத பௌர்ணமியானது வந்தது. ஸோ வந்த பௌர்ணமி சரியான பௌர்ணமி. ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணமும் நடந்தது. ஸோ கிரகணம் நடந்து முடிந்த கையோட சூத காலமானது தற்போது ஆரம்பமாகியிருக்கு. ஸோ சூத காலம் என்பது பௌர்ணமியுடைய சூத காலம் என்று சொல்லலாம். இந்த சூத காலத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த பதினைந்து நாட்கள் எப்படி வேணாலும் மாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட மாற்றங்களும் இருக்கும், ஆபத்து மாற்றங்களும் இருக்கும். அந்த அதிர்ஷ்டமோ ஆபத்தோ அது என்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நடந்து பயனடையணும். அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பௌர்ணமியுடைய சூத காலத்தில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கும்பம் ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசி நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். அதுக்கு முன்னாடி சிறப்பு ஒரு பரிகாரம் வந்து இந்த பதினைந்து நாளில் ஏதாவது ஒரு நாள் செய்யணும். ஏன்னா பண தேவையை பூர்த்தி செய்ய இந்த பௌர்ணமி பரிகாரம் நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கே பண்ணியிருக்கணும். அன்னைக்கு பண்ண முடியாதவங்க பௌர்ணமி சூத காலம் இந்த பதினைந்து நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள் வந்து பண்ணுங்க. சரி, என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாருக்குமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். எல்லாருக்கும் ஏதோ ஒரு கடன் பிரச்சனை இருக்கும். உங்களுக்கான பண தேவை இன்றைய சூழ்நிலையில் எவ்வளவு இருந்தாலும், உதாரணத்துக்கு ஐம்பதாயிரம் தேவைப்படுகிறதா, ஒரு லட்சம் தேவைப்படுகிறதா, இல்லை உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள நீங்கள் எவ்வளவு பணம் தேவை என்று நினைத்து கொள்கிறீர்களோ அந்த பணத்தையும் பின் சொல்லக்கூடிய ஏஞ்சல் நம்பரையும் நீங்கள் இரவு வந்து எழுதினால் அடுத்த ஓரிரு நாட்களில் உங்களுக்கான அந்த பண தேவை பூர்த்தியாகும். ஏன்னா இந்த டைம் ஆவணி மாதம் முழு பௌர்ணமி நிலவில் சந்திர கிரகணமானது நடந்தது.
அதனால் இந்த பதினைந்து நாட்கள் நிலவு பிரகாசமாக உதயமாகும். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கையை வந்து சேரும். ஸோ பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பரிகாரம் உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், தெளிவாக அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு நீல நிற பேனா, ஸ்கெட்ச் ஏதாவது ஒன்று தேவை. இந்த பரிகாரத்தை நீங்கள் வெட்ட வெளியில் அமர்ந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் செய்வது சிறப்பு. ஒரு பிரியாணி இலையை எடுத்துட்டிங்களே, அதில் ஐந்து ரெண்டு ஆறு ஆறு ஏழு ஒன்பது ஏழு இந்த நம்பரை வந்து முதல்ல எழுதுங்க. பிறகு உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவை இருக்கிறதோ அதையும் வந்து அந்த பிரியாணி இலையில் எழுதுங்க. உதாரணத்திற்கு ஐம்பதாயிரம் பணம் தேவை அப்படின்னா இப்படி ஐம்பதாயிரம் பணம் தேவைன்னு எழுதுங்க. ஸோ பிரியாணி இலையில் எழுதுனதுக்கு பின்னாடி உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு சந்திரனை பார்த்தவாறு உங்களுடைய பிரார்த்தனை வந்து வைங்க. கூடிய சீக்கிரம் இந்த பணம் உங்கள் கைக்கு வரணும், என்னுடைய தேவை பூர்த்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை வைங்க. அப்புறம் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட பணம் தேவைப்படும், மருத்துவ செலவுக்கு பணம் தேவைப்படும், அல்லது அவசரமாக யாருக்காவது பணத்தை திருப்பி தரணும், இந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தால் கூட அதையும் வந்து எழுதுங்க. இல்லைன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த பணம் தேவைப்பட்டாலும் எழுதுங்க. இல்லை வெளிநாடு செல்ல சில பேருக்கு பணம் தேவைப்படும். இப்படி உங்களுடைய அவசர தேவைக்கு எவ்வளவு பணம் உங்கள் கைக்கு வர வேண்டுமோ அந்த பணத்தை பிரியாணி இலையில் அந்த நம்பர் எழுதுனதுக்கு பின்னாடி எழுதி ஐந்து நிமிட பிரார்த்தனை வைங்க. பிறகு ஒரு அகல் விளக்கேற்றி அந்த பிரார்த்தனை நிறைவேறியதாக மானசீகமாக நினைத்து கொண்டு அந்த பிரியாணி இலையை அந்த நெருப்பில் பொசுக்கி விடுங்க. அவ்வளவுதான் பரிகாரம். கொடுத்த கடன் வசூலாக வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பொசுக்கி இந்த சாம்பலை தண்ணீரில் கலந்து கீழே ஊற்றி விடுங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு பௌர்ணமி இரவுடைய நிலவுடைய ஒளியில் இந்த பதினைந்து நாள் செய்தால் நிச்சயம் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். ஆக்சுவலி நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள் உங்களுடைய தேவை நிறைவேறும். அதிசயம் நிச்சயம் நடக்கும். அப்படி நிறைவேறினால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இதே போல் பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றுங்க, நல்லதே நடக்கும். இதுதாங்க பரிகாரம். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி கிரகங்கள் சேர்றதுனால பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு கிரகங்கள் சேர்றதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேருக்குமே இந்த பதினைந்து நாட்கள் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். பகை கிரகமான சூரியன் அவரை பார்க்கிறார். மேலும் சனியோடு ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த பதினைந்து நாட்கள் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். எது செய்தாலும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியம். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இனம் புரியாத கவலை மேலோங்கோ. வீண் பழிகள் வீடு தேடி வரும். பிறருக்கு உதவி செய்வதற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா பிறருக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் முடிவாகலாம். அதனால தான் அதோடு அஷ்டமத்தில் செவ்வாயை சஞ்சரிப்பதால் இந்த பதினைந்து நாட்கள் வாகனத்தாலும் சில பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். அதனால் குலதெய்வ வழிபாடு செய்கிறது நன்மை வழங்கும். ஸோ இந்த பதினைந்து நாட்கள் குலதெய்வத்தை மட்டும் நம்புங்க. அதுக்கப்புறம் கடகராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் கடத்துக்கு இப்போ வரும்போது உத்தியோகத்தில் சில மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்களுக்கு வரலாம். ஏன்னா புத சுக்கிர யோகமானது ஏற்படுது. இந்த நேரத்தில் பொருளாதார பற்றாக்குறை உங்களுக்கு அகலும். வருமான உயர்விற்கு வழி பிறக்கும். பழைய கடன்களை கொடுத்து மகிழ்வீங்க. உடல்நலம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து லாபத்தை வரவழைத்து கொடுக்க முன் வருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இந்த கிரகத்தினால உங்களுக்கு மாற்றம் ஏற்படும் என்பது பதினைந்து நாட்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் இதை தொடர்ந்து சிம்ம ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதியானவர் புதன். அவர் சிம்மத்துக்கு இப்போ வரும்போது பிள்ளைகள் வழியில் சில விரயங்கள் ஏற்படும். அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மாறுதல்கள் வரலாம். வெளிநாடு சென்று படிக்க விரும்பக்கூடிய உங்களுக்கு அது கைகூடும். வீடு மாற்றம் திருப்திகரமாக அமையும். வாடகை வீட்டில் இருப்பவங்க சொந்த வீடு வாங்கி செல்லக்கூடிய யோகம் உண்டு. உத்தியோகத்தில் இதுவரை தாமதமான இடமாற்றம் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். சில முக்கிய முடிவுகளை அனுபவஸ்தர்களை கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லது. சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனோடு புதன் சேருவதால் புதாதித்ய யோகம் உருவாகுது. எனவே அரசியல் உலகில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரியின் நிர்பந்தத்தின் காரணமாக தடைப்பட்ட பதவி உயர்வு இப்பொழுது கிடைப்பதோடு இடமாற்றமும் சேர்ந்து வரலாம். ஸோ இந்த யோகத்தினால இந்த மாதிரியான மாற்றம் இந்த பதினைந்து நாளில் ஏற்படும். இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் உங்கள் ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பாகிஸ்தானத்துக்கு வருவது நல்ல நேரம்தான். இடம் பூமி வாங்குவது போன்றவற்றில் இருந்த தடை அகலோ. இல்லம் கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கோ. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்கோ. அதன் மூலம் வருகின்ற லாபத்தை தொழிலுக்கான மூலதானமாக்குவீங்க. நீண்ட நாட்களாக பஞ்சாயத்து செய்து முடிவடையாத சொத்து பிரச்சனை இப்பொழுது முடிவுக்கு வரும். விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவாங்க. தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் உங்களுக்கு அகலோ. வெற்றிகள் காண்பீங்க. அதனால் எதையும் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. திருமண தடை அகலோ. தெய்வீக சிந்தனை மேலோங்கோ. பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனை அகலோ. பிரபலங்கள் ஒத்துழைப்போடு இல்லத்தில் நல்ல காரியம் நடைபெறும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை உண்டு. மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். பிள்ளைகளால் பெருமையானது சேரும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது கிரகங்கள் சேர்றதை வைத்து பதினைந்து நாட்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ இந்த பதினைந்து நாட்களுமே இந்த தாள்களை தெரிஞ்சிருப்பீங்களா, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.